தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் 2026 நிறைய படங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்கிறது ஒரு பக்கம் பெருமையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது ஒரு விவாதமாகவும் விமர்சனம் அதிகமாக வைக்கக்கூடியதாகவும் மாறிக்கிட்டு வருது. இப்படி ஒரு விருது அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் pa ranjith அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய அரசில் உள்ள விருது வழங்குற கமிட்டி வந்து உண்மையிலேயே நேர்மையாக தான் செயல்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை முன் வச்சிருக்காரு. இது எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, அவர் இயக்கியிருந்த சார்பட்டா பரம்பரை படம் தமிழ் திரையுலகத்தில் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகையே திரும்பி பார்க்க வச்ச வரவேற்பை பெற்ற ஒரு தாக்கத்தை கொண்டு போன படம் எந்த அவார்டும் வாங்கலை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கு. விக்ரம் பிரபு அவர்கள் நடிப்பில் வெளிவந்த டானாக்காரன் படம் தான். லாலும் சரி எம்எஸ் பாஸ்கரும் சரி அவங்களுடைய நடிப்பு திறமை எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்ந்துச்சு. ஆனால் அட் the same time அவங்களுக்கெல்லாம் தராத விருது போஸ் வெங்கட் அவர்களுக்கு கொடுத்தது வச்சு நிறைய பேர் விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. இதெல்லாம் விட மிஞ்சுற மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு அணுகுமுறை தான் இந்த முறை தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன படத்துக்கு அப்படின்னா, sandakariன்னு ஒரு படம். இன்னொரு ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த படம் ரிலீஸே ஆகலை. ரிலீஸ் ஆகாத படத்துக்கு எப்படி தமிழ்நாடு அரசுலேருந்து விருது கொடுப்பீங்க? அதுவும் 3 கேட்டகரியில் விருது கொடுத்துருக்காங்க. இந்த முறை விருதுக்கான அங்கீகாரங்கிறது ஒரு விமர்சனமாக மாறிக்கிட்டு வருது. ஹாய் ஹலோ வியூவர்ஸ், தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் 2026. ஸோ சமீபத்தில் தான் தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகளுக்கான சிறப்பு, அதாவது அந்த விருதுகள் யார் யார் நியமிக்கப்பட்டிருக்காங்கிறது ஒரு அட்டவணை மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து விட்டுருந்தாங்க. ஸோ இந்த ஆர்டரில் எந்தெந்த படத்துக்கு எந்தெந்த அவார்டு, அதாவது எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 2016ஆம் ஆண்டுலேருந்து 2022ஆம் ஆண்டு வரைக்கும் உள்ள திரைப்படங்களுக்கு விருதுகள் கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய கேட்டகரி இருக்குது. சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, அப்புறம் சிறந்த திரைப்படம், சிறந்த இசை, இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக நிறைய படங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்கிறது ஒரு பக்கம் பெருமையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது ஒரு விவாதமாகவும் விமர்சனம் அதிகமாக வைக்கக்கூடியதாகவும் மாறிக்கிட்டு வருது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 2016ஆம் ஆண்டுலேருந்து 22ஆம் ஆண்டு வரை கொடுத்துருக்க அவார்டு கிட்டத்தட்ட அது ஆல்மோஸ்ட் 6 வருஷம் டிஃப்ரென்ஸில் வருது. இதுக்கு முன்னாடி, அதாவது கொஞ்சம் காலகட்டத்துக்கு முன்னாடி போனோம்னா வருஷத்துக்கு, அதாவது அந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்களுக்கான அவார்டு வந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்லேயே கொடுக்குற மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் இதுவே நிறைய பேர்கிட்ட ஒரு விமர்சனமாக வந்துக்கிட்டு வருது. ஏன்னா அந்தந்த வருஷம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு அந்தந்த வருஷமே இல்லைன்னா அதுக்கு நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்கே அவார்டு கொடுக்கணும். 6 வருஷம் 5 வருஷம் இல்லை அதுக்கு மேலேயும் கேப் விட்டு கொடுக்குறாங்க மாதிரி பல பேர் மத்தியில் ஒரு விமர்சனமாக எழுந்துக்கிட்டு வருது. இன்னொரு பக்கம் விருது என்னதான் ஒரு கலைஞனுக்கு பெருமையும் அங்கீகாரத்தை கொடுத்தாலும் அது வந்து அந்த கலைஞரை வந்து தொடர்ந்து ஓட வைக்கக்கூடிய ஒரு உத்வேகமாக இருந்துக்கிட்டு வருது. இதை காரணமாக வச்சு நிறைய பேருக்கு அவார்டு கொடுக்குறாங்க. ஆனால் அதே ஒரு பக்கம் ஒரு படி மேலே போய் இந்த முறை விருதுக்கான அங்கீகாரங்கிறது ஒரு விமர்சனமாக மாறிக்கிட்டு வருது. எந்த வகையில் விமர்சனமாக வருது அப்படின்னா, நிறைய விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி ஒரு விருது அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு இந்த நேரத்தில் pa ranjith அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய அரசில் உள்ள விருது வழங்குற கமிட்டி வந்து உண்மையிலேயே நேர்மையாக தான் செயல்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை முன் வச்சிருக்காரு. இது எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னா, அவர் இயக்கியிருந்த சார்பட்டா பரம்பரை படம் தமிழ் திரையுலகத்தில் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகையே திரும்பி பார்க்க வச்ச அவங்க அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு தாக்கத்தை கொண்டு போன படம் எந்த அவார்டும் வாங்கலை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த படத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய அங்கீகாரமும் சரி பெருமையும் சரி தமிழ்நாடு திரைப்பட விருதுகள் சார்பிலிருந்து கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை தான் pa ranjith அவர்கள் தனது ட்வீட் வாயிலாக கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா விக்ரம் பிரபு அவர்கள் நடிப்பில் வெளிவந்த டானாக்காரன் படம் தான். இந்த படம் ஓடிடியில் வெளியான போது நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அண்ட் நிறைய மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அட் the same time அதில் நடித்த முக்கியமான கதாபாத்திரங்களான விக்ரம் பிரபு, லால், எம்எஸ் பாஸ்கர் 3 பேருக்குமே விருது கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் விக்ரம் பிரபு சிறந்த நடிகருக்கான விருதை தட்டி தூக்கிட்டு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் லாலும் சரி எம்எஸ் பாஸ்கரும் சரி அவங்களுடைய நடிப்பு திறமை எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்ந்துச்சு. ஆனால் அட் the same time அவங்களுக்கெல்லாம் தராத விருது போஸ் வெங்கட் அவர்களுக்கு கொடுத்தது வச்சு நிறைய பேர் விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. இவங்களை விடவா போஸ் வெங்கட் சிறப்பாக நடிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. இதெல்லாம் விட மிஞ்சுற மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு அணுகுமுறை தான் இந்த முறை தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன படத்துக்கு அப்படின்னா sandakariன்னு ஒரு படம். இன்னொரு ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த படம் ரிலீஸே ஆகலை. ரிலீஸ் ஆகாத படத்துக்கு எப்படி தமிழ்நாடு அரசுலேருந்து விருது கொடுப்பீங்க? அதுவும் 3 கேட்டகரியில் விருது கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டகரி அப்படின்னா, 2020ஆம் ஆண்டு தான் இந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டி இருந்தது. ஏன்னா இந்த படத்துடைய டீசர் வந்து அப்போ ரிலீஸ் ஆயிருச்சு. அப்போ என்ன சிக்கல்னால படம் ரிலீஸ் ஆகலைன்னு தெரியல. ஆனால் அந்த வருஷத்தோட சிறந்த படம் இந்த படம் தான், அதாவது sandakariன்ற படம் தான் அப்படின்ற ஒரு அவார்டு நாமினேஷன்லையும், அதுக்கப்புறம் சிறந்த கலை இயக்குனர்ன்ற ஒரு அவார்டு நாமினேஷன்லையும், சிறந்த பின்னணி பாடகருக்கான அவார்ட்லையும் 3 கேட்டகரியில் இந்த படம் அவார்டு வாங்கியிருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகாத படத்துக்கு எப்படி இத்தனை அவார்டு கொடுப்பீங்கன்னு சோஷியல் மீடியா பக்கம் நிறைய பேர் கருத்துக்களை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ரிலீஸ் ஆன நல்ல படத்துக்கே இங்கே நிறைய படங்கள் அவார்டு வாங்காமல் அதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு போகிற நேரத்தில் ரிலீஸ் ஆகாத படத்தை எப்படி அவங்க பார்த்து அவார்டு ஓகே பண்ணி கொடுத்துருக்காங்கிற ஒரு கொஸ்டினை முன் வச்சுட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் இந்த படம், அதாவது sandakariன்ற படம், மலையாளத்தில் நிறைய பேர் இந்த திருஷ்யம் படத்தை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்த திருஷ்யம் படத்தோட டைரக்டர் ஜீத்து ஜோசப் அவர்கள் இயக்கியிருந்த my pass அப்படின்ற படத்தோடைய தழுவல் தான் இந்த sandakariன்ற படம். இந்த படத்தில் vimal ஹீரோவாகவும் ஸ்ரேயா சரண் ஹீரோயினாகவும் நடிச்சிருப்பாங்க. அப்போது ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அந்த படத்தோட டைரக்டர் யார் பார்த்தா ஆர் மாதேஷ். அவங்க எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. விஜய் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த மதுரை படத்தை இயக்கியிருந்த டைரக்டர் தான் ஆர் மாதேஷ். ஸோ அவரோட இயக்கத்தில் வெளியாக இருந்த படம் தான் sandakariன்ற படம். அந்த படம் ரிலீஸ் ஆகலைங்கிறது தான் இங்கே பல பேரோடைய அதிர்ச்சியாக இருக்குது. சேரன் அவர்கள் அவருடைய டைரக்ஷனில் அவர் நடித்த ஒரு படத்துக்கும் அவார்டு கொடுக்கல. திருமணன்ற ஒரு படம் வந்து அவார்டு கொடுக்காதது அவர் சைடில் உள்ள ஆதங்கத்தையும் தனது ட்வீட் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள், நிறைய விவாதமாக இந்த விருது மேலே வச்சுக்கிட்டு வராங்க. குறிப்பாக விருது அப்படின்றது, அதாவது உள்ளூர் விருதுலேருந்து ஆஸ்கார் விருது வரைக்கும் எல்லா கலைஞர்களுமே அந்த விருதுன்ற அந்த 3 வார்த்தைக்காக தான் அவங்களுடைய கடுமையான உழைப்பையும் அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம், பெருமை இதெல்லாம் தாண்டி அவங்கள ஓட வச்சு அதுக்கு வந்து ஒரு சலிப்படையாமல் அவங்கள ஒரு உத்வேகமாக கொண்டு போகிறதுக்கான ஒரு சிறந்த ஒரு கச்சா பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் எல்லா கலைஞரும் பார்த்துட்டு வராங்க. ஆனால் அப்படிப்பட்ட அவங்களுக்கே ஒரு அதிருப்தியாக விருதில் இப்படி ஒரு சந்தேகமும் இப்படி ஒரு விவாதமாக மாறிக்கிட்டு வர்றது தான் இந்த வருஷம் எழுதப்பட்டிருக்கிற ஒரு சர்ச்சையாக இருக்குது. இந்த விருது வழங்கும் விழா வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடக்க இருக்குது. நிறைய கேட்டகரியில் நிறைய ஆக்டர்ஸ், நிறைய செலிப்ரிட்டிஸ் விருது வாங்கியிருக்காங்க. இதில் நிறைய, அதாவது எதிர்பார்க்கப்பட்ட படங்களுக்கெல்லாம் விருது வழங்காதது ஒரு கேள்விக்குரிய இருந்தாலும், எதிர்பார்த்த படங்களுக்குமே எதிர்பார்த்த அதை நடித்த கேரக்டர்ஸாக இருக்கட்டும், அதில் அது ஒர்க் பண்ணியிருந்த கேஸ்ட் அண்ட் குருவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் விருது வழங்கியிருக்கிறது ஒரு நல்ல ஒரு பாராட்டையும் கொடுத்துருக்கு. இன்னொரு பக்கம் படங்கள் எப்படி விருது கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி 2014ஆம் ஆண்டுலேருந்து 2022ஆம் ஆண்டு வரைக்கும் உள்ள சின்னத்திரை சீரியல்களுக்கும் கௌரவிக்கும் விதமாக அவங்களுக்கும் விருது வழங்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கௌரவிச்சு சிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி வரக்கூடிய ஆண்டுலேயும் சரி, இந்த கேப் விட்டு விருது கொடுக்காம ஒவ்வொரு வருஷமும் ரிலீஸ் ஆன படத்துக்கு அப்போவே அவார்டு கொடுக்குற மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. ஸோ நீங்கள் பார்த்து இந்த படத்துக்கு விருது கொடுத்துருக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குற படம் என்னன்னு கீழே கமெண்டில் பின் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.